வணக்கம். பாக்கு மட்டை தட்டு ஏற்றுமதியை பற்றி நான் நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன், நம்ம சேனலில் சொல்லியிருக்கேன், என்னோடய கோர்ஸில் அதை ரொம்ப முக்கியமாக வலியுறுத்தி சொல்லியிருக்கேன். ஏன்னா இந்த மாதிரி பொருட்களுக்கெல்லாம் உலக அளவில் பெரிய டிமாண்ட் இருக்குது, இது வந்து எதிர்காலத்தில் இது பெரிய அளவில் ஏற்றுமதி ஆகும்னு சொல்லியிருக்கேன். ஆனால் இப்போது இந்த பாக்கு மட்டை தட்டை வந்து இறக்குமதி பண்ணுறதை அமெரிக்கா வந்து தடை பண்ணியிருக்குது. இதில் பெரிய அளவு பாதிப்பு யாருக்கு அப்படின்னா இந்தியாவுக்கு தான். உலகளவில் இந்த பாக்குமட்டை தட்டு ஏற்றுமதியோட மதிப்பு 3500 கோடி. ஆனால் இந்தியா மட்டுமே 2500 கோடிக்கு இந்த பாக்குமட்டை தட்டுகளை உலகத்தில் அமெரிக்கா உட்பட பல நாடுகளுக்கும் ஏற்றுமதி பண்ணுது. அமெரிக்காவுக்கு பெரிய அளவில் ஏற்றுமதி பண்ணுது. ஒரு காலத்தில் பார்த்திங்கன்னா நாம் இதை ஃப்ளைட்டில் தான் அனுப்பிச்சுட்ருந்தோம், ரொம்ப கம்மியாக தான் அனுப்பிச்சோம். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா இந்த மாய்ஸ்சர் கண்ட்ரோல் பண்ணி கப்பலில் அனுப்பினோம். ஸோ கப்பலில் அனுப்பப்பட்ட அந்த பாக்குமட்டை தட்டு வந்து நல்ல குவாலிட்டியில் தான் இருந்தது. அவங்களும் ஸ்டாக் வச்சு விற்பனை பண்ண ஆரம்பித்தாங்க. ஆனால் இப்போது இந்த இறக்குமதி தடைக்கு அவங்க சொல்லக்கூடிய காரணம் என்னென்னா, இயற்கையாகவே இதில் வந்து நச்சுத்தன்மை வந்து ஃபார்ம் ஆகுது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அது என்னென்னா அநேகமாக அவங்க ஃபங்கஸை சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மாதிரி தட்டுகளில் வந்து ஒரு குறிப்பிட்ட லெவலுக்கு மேலே மாய்ச்சர் இருந்தது அப்படின்னா அதை ஒரு க்ளோஸ்டு ரூமில் வச்சுருந்தீங்க அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சமாக ஃபங்கஸ் வந்து ஃபார்ம் ஆயிரும். ஸோ அதுக்கு தான் நம்ம வந்து இந்த மாய்ச்சரை கண்ட்ரோல் பண்ணுறோம். கண்ட்ரோல் பண்ணி அந்த ஹீட் ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் நம்ம இங்கேருந்து அனுப்புகிறோம். ஆனால் அமெரிக்கா போன்ற நாடுகளில் குறிப்பாக வின்டர் சீசனில் சுற்றுப்புற சூழலில் வந்து காற்றில் ஈரத்தன்மை இருக்கும்போது இந்த மாதிரி ஃபங்கஸ் வந்து அங்கே திருப்பியும் உருவாக ஆரம்பிக்குது. அதனால தான் வந்து இந்த மாதிரி ஒரு தடை அப்படின்னு ஒரு முடிவுக்கு அமெரிக்கா வந்திருக்காங்கன்னு தெரியுது. ஸோ இதுக்கு அறிவியல் பூர்வமாக ஏதாவது ஒரு வழி இருக்கா அப்படின்றத பார்த்து அதை செயல்படுத்தினா தான் நாம் இனிமேல் அமெரிக்காவுக்கு இந்த பாக்குமட்டை தட்டுகளை ஏற்றுமதி பண்ண முடியும்னு தெரியுது. உண்மையிலேயே இது இந்திய ஏற்றுமதியாளர்களுக்கு பெரிய ஒரு பாதிப்பு.